தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வசனங்கள் 57 முதல் 66 மற்றும் 80 முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்தசேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுதுபலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ரயேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 12ஆம் வாரம் ஜூன் 24ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்று நாம திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழா வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? இப்போ திருமுழுக்கு யோவான் பிறக்கிறாரு. எப்போ? இந்த ஜூன் மாதம் எண்டு லாஸ்ட் வீக்கில் பிறக்கிறாரு. அடுத்த 6 மாதம் கழிச்சு யார் பிறக்க போகிறா? நம்ம ஏசப்பா பிறக்க போகிறாரு. கரெக்டுங்களா? சரி வாங்க. ஸோ திருமுழுக்கு யோவான் எந்த அளவுக்கு பெரிய ஆளுன்னா, அவர் குழந்தையா இருக்கும்போதே அன்னை மரியாள், அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அன்னை மரியாள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போயிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏசப்பாவும் வயிற்றுக்குள்ளே அன்னை மரியாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது மீட் பண்ணியிருந்திருக்காங்க. ஏசப்பா வரும்போது தன்னுடைய மிதியடி வரை கூட அவிழ்க்க தகுதி இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாருன்னா, அவர் எந்த அளவுக்கு ஒரு பெரிய மனுஷனாக இருப்பார் நினச்சி பாருங்க. ஓகேங்களா? நாமளும் அவரை போன்ற மனதிடம் பெற்றவர்களாக வாழ்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.